டே மங்கி, நாம உடனடியாக பூலோகம் போக வேண்டியிருக்கு.
மறுபடியும் பூலோகமா?
ம்.
ச்சே, ஒரு 4 நாள் சேர்ந்தாப்புல பூதலோகத்துல நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களே. இங்க இருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் மாசத்துல எத்தனை தடவை போறது வர்றது. வயசானாலே இப்படித்தான்.
முட்டாள், நான் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டேன்.
இப்ப அங்க போறதுக்கு என்ன காரணமோ?
அவசியம் தெரியணுமோ?
ஏன் நான் தெரிஞ்சுக்க கூடாதோ?
தெரிஞ்சுக்கிட்டு என்ன கிழிக்க போறியோ?
குருவே, எதுக்கு இப்படி லாவணி பாடிக்கிட்டு? நாம் இப்ப அங்க எதுக்கு போறோம்? தயவு செய்து சொல்லுங்க.
அப்படி ஒழுங்கா கேளு. இந்த தடவை ஓலைச்சுவடி எடுக்கிற விஷயத்துல மூசா கிட்ட நான் தோக்கக்கூடாது. டேய் முட்டாள், அறிவு கெட்டவனே,
பின்ன என்ன, எத்தனை தடவை இந்த டைலாக் நான் கேட்கறது?
நான் எத்தனை தடவை சொன்னாலும் நீ கேட்டாகணும். ஏன்னா உன்னை அதுக்கு தான் வச்சிருக்கிறேன்.
சரி, மேல சொல்லுங்க.
மூசா கைலாசபுரம் வந்து அருணாச்சலத்தை சந்திக்க துடியா துடிக்கிறான். நாம் அப்போ அவனுக்கு திருட்டு பட்டம் கட்டிருக்கலன்னா இந்நேரத்துக்கு மூசா அருணாச்சலத்தை சந்திச்சு அவன்கிட்ட இருந்து ஓலைச்சுவடியை வாங்கி படிச்சிருப்பான்.
ஆமா, அருணாச்சலம் என்ன லெண்டிங் லைப்ரரியா வச்சிருக்கிறாரு? போறவனுக்கெல்லாம் ஓலைச்சுவடி எடுத்து படிக்க கொடுக்க. அன்னைக்கு பாத்தீங்கல்ல, அதுக்கு எவ்வளவு சிறப்பா பூஜை பண்ணாருன்னு. தான் பொண்ணை கேட்டா கூட கட்டி கொடுப்பாரே தவிர சுவடியோட சுவட்டை கூட யாருக்கும் காட்ட மாட்டாரு. அனாவசியமா பயப்படாதீங்க, மேட்ருக்கு வாங்க.
வரேண்டா. டேய், அன்னைக்கு அருணாச்சலம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற சிவனேசன் மேல ஏவலை ஏவி விட்டோம் இல்ல?
ஆமா, ஒழுங்கா நடமாடிக்கிட்டு இருந்தவன் மேல ஏவலை ஏவி விட்டு அவனை ஒரு ஓரமா படுக்க வச்சிட்டீங்க. விட்டிருந்தா அவன் அந்த மகேஸ்வரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா அனிமூனுக்காவது போயிருப்பான். ஏன் குருவே மெயின் வில்லனை விட்டுட்டு சைடு வில்லனுக்கெல்லாம் சைனைடு கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
டேய், நீ ரொம்ப ஓவரா போற, வேணாம், நிறுத்திக்கோ. சரி, இப்போ நாம மாரவேஷத்துல போய் அந்த சிவனேசனை குணப்படுத்தணும்.
குணப்படுத்துறமா? அப்புறம் ஏன் அன்னைக்கு அவன் மேல ஏவலை ஏவி விட்டு படுக்க வச்சீங்க?
அப்போ அவனை படுக்க வச்சது கல்யாணத்தை நிறுத்த,
இப்ப குணப்படுத்துறது
கல்யாணத்தை நடத்த.
உங்க கணக்கு புரியலையே.
போக போக எல்லாம் தெரியும். இப்போ ஸ்டெடியா நில்லு. ம்.
<laughs>
என்ன குருவே, எப்ப இந்த கெட்டப்புக்கு மாறணும்?
நாம பூதலோகத்திலிருந்து வரும்போதே ஆன் the way getup மாறி போச்சு.
ஏன் இப்படி அவசரமா?
இங்க வந்து மாறுறதுக்கு கால அவகாசம் இல்லடா. அது சரி, எப்படி இருக்கு கெட்டப்?
நல்லா இருக்குது. ஆமா, இந்த அவதாரத்துக்கு பேர் என்னவோ?
Operation dowry.
விலங்கலையே.
கதை முடியும் போது தாண்டா டைட்டில் விளங்கணும். இப்போ நான் வைத்தியர் சுந்தரம் சேர்வை.
அப்படின்னா நானே பேரு?
நீ என் மாப்பிள்ளை. நீ என் கூட இருக்கிறதே உனக்கு பெரும் பேரு. உனக்கு எதுக்குடா தனியா ஒரு பேரு? வாடா.
ம்
மங்கி, இதுதான் சிவனேசன் வீடு.
ம் ஆமா, பெரிய அக்பர் அரண்மனை மாதிரி அறிமுகப்படுத்துறீங்க. வாங்க போலாம்.
நில்லுடா.
ஆமா.
நீ யாரு?
என்ன குருவே இப்படி கேட்டுட்டீங்க? கெட்டப் மாறின உடனே என்ன அடையாளம் தெரியலையா? நான் உங்க மங்கி.
முட்டாள். அந்த அளவுக்கு நான் மடைய இல்லடா. இந்த கெட்டப்ல நீ யாரு?
ஓ, அதுவா, நான் மாப்பிள, நீங்க சேர்வ. சுந்தரம் சேர்வ.
அது நல்லா ஞாபகம் இருக்கட்டும். வீட்டில் யாருங்க?
யாரா இருந்தா என்ன, வெளியில வாங்க.
ஏய்,
வணக்கம். வணக்கம்.
நீங்க யாருன்னு தெரியலையே.
என் பேரு சுந்தரம் சேர்வை. இவன் என் மாப்பிள்ளை. நாங்க பொது சேவையா வைத்தியம் பண்றோம். கொஞ்சம் மாந்திரிகமும் தெரியும்.
ஆமா, நாங்க மந்திரம் போட்டா நீங்க குமரியா மாறிடுவீங்க.
டேய் அடங்குடா.
தம்பி தமாசா பேசுது.
அவனை விடுங்க. இந்த வீட்டில் சிவனேசன் ஒருத்தர் என்ன வியாதின்னு தெரியாம படுத்த படுக்கையா இருக்காருன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா, உள்ளதான் படுத்திருக்காரு. வாங்க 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 ஐயா. ஐயா, இவர் தான் ஐயா சிவனேசன். டேய் சிவா, இவர் தான் சுந்தரம் சேர்வை.
தம்பி, நான் ஒரு மாந்திரிக வைத்தியன். உனக்கு வந்திருக்கிறது மருந்து மாத்திரைகளாலே குணப்படுத்த முடியாத, ஏன் விஞ்ஞானத்தினாலேயே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வித்தியாசமான வியாதின்னு <laughs> நான் உன்னை பார்த்த உடனேயே கண்டுபிடிச்சிட்டேன்.
இது என்னால குணப்படுத்த முடியும்.
நிஜமாவா சொல்றீங்க?
<laughs> தம்பி, உங்களை தேடி வந்து பொய் சொல்லணும்னு எனக்கு என்ன அவசியம்?
வழிய போனா குளம் என்னன்னு கேட்பாங்கல்ல, அது இதுதான். நான் அப்பவே சொன்னேன், நாமளா போக வேண்டாம், அவங்களா தேடி வரட்டும்னு. சொன்னா நீங்க கேட்டீங்களா? இப்ப பட்டுட்டீங்கல்ல, வாங்க போலாம்.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு?
என்ன சொல்லல? எப்படி நிஜமா தான் சொல்றீங்களான்னு எங்க மாமாவை பார்த்து கேட்கலாம்.
டேய் மாப்பிள, கொஞ்சம் பொறு. அவங்க இப்போதானே நம்மளை பார்க்கறாங்க, அதுதான் நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரியல. போக போக எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க இல்லையா? இவன் என் மாப்பிள கொஞ்சம் கோபக்காரன்.
ஐயா, நான் உங்களை நம்புறேன், மனப்பூர்வமா நம்புறேன். இந்த வியாதியை மட்டும் குணப்படுத்திருங்க. நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன்.
ஆமாப்பா, என் பேரனை எழுந்து நடமாட வைங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு.
நடமாடுறது என்ன, நடனமாடவே வைக்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி.
மருந்து செலவுக்கு அட்வான்ஸா ஏதாவது பணம் வேணும்னாலும் வாங்கிக்கங்க.
இந்த அட்வான்ஸ் வாங்குறது, அச்சாரம் போடுறது இதெல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. என்ன இருந்தாலும் வைத்தியம் முடிஞ்ச பிறகுதான். அப்படி ஏதாவது இருந்தாலும் உங்க சக்திக்கு உட்பட்டு தான் நான் கேட்பேன். அப்போ நாளைக்கு வந்து வைத்தியத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ கிளம்புறோம்.
பாலு, அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு வா.
சரிடா.
வா மாப்பிள.
சிவனேசா,
நான் மட்டும் குணம் அடைஞ்சிட்டா என்னை விட மகேஸ்வரி தான் சந்தோஷப்படுவா.
அடியே சீதா, விரதமாடி இருக்க விரதம். புள்ள வர வேண்டி நீ விரதம் இருக்கலாண்டி. ஆனா நாகபஞ்சமி விரதம் முடிஞ்சு நீ குடுக்கிற பாலை குடிக்க இந்த ஊர்ல உள்ள எந்த கன்னி பொண்ணும் கை நீட்ட மாட்டா. அதுக்கு நான் கேரண்டிடி. என் அண்ணன் பொண்ணு அகிலாவ என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் கண்ட கனவை கலைச்சவன் வயித்துல கருத்தங்க விட்டுருவனா? பாத்துரலாண்டி. இத நான் சும்மா விட போறதில்ல. சிவகாமி, சிவகாமி,
அக்கா, என்னக்கா நல்லா இருக்கீங்களா? என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து.
சரி சரி, உள்ள வாங்கக்கா பேசலாம்.
அடிப்போடி, உள்ள வந்து உக்காந்து பேசுற மாதிரியே இருக்கே நிலைமை.
ஏன்க்கா இப்படி அழுத்துக்கிறீங்க, என்ன ஆச்சு?
அதை ஏண்டி கேக்குற? என் மருமக சீதா இருக்காளே, அவ தனக்கு குழந்தை பிறக்கணும்னு ஏதோ நாகபஞ்சமி விரதம்னு ஒரு விரதம் இருக்காளாம்.
அது என்னக்கா நாகபஞ்சமி விரதம்? நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அந்த கன்றாவிய நானும் தான் கேள்விப்பட்டதில்ல.
ஏங்கா அப்படி ஒரு விரதம் இருக்கிறது நமக்கே தெரியாம இருந்திருக்கலாம்.
விரதத்தை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கலாம், ஆனா அதுல இருக்கிற வில்லங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல.
வில்லங்கம்மா?
விரதத்துல அப்படி என்னக்கா வில்லங்கம்?
என்னடி நீ, இந்த விரதம் இருக்கிறவங்க 3 வெள்ளிக்கிழமை நாகப்பிரதிமாவுக்கு பூஜை பண்ணணுமா. 3வது வெள்ளிக்கிழமை பூஜையில வச்சிருந்த பாலை எடுத்து 5 கன்னி பொண்ணுங்களுக்கு கொடுக்கணுமா. அந்த பாலை குடிச்ச கன்னி பொண்ணுங்க இவ குலம் தழைக்கணும்னு சொல்லி வாழ்த்துனா விரதம் இருக்கிறவங்க தோஷம் நீங்கி குழந்தை பிறக்கும்.
நல்ல விஷயம் தானக்கா, இதுல என்னக்கா வில்லங்க இருக்கு?
அட அறிவு கெட்டவளே, பாலை குடுக்கிற அவளுக்கு தோஷம் நீங்கிடும். ஆனா அதை வாங்கி குடிக்கிற உன் பொண்ணுக்கு தோஷம் வந்துடும்ல.
அடக்கடவுளே!
ஆமாண்டி, அப்படி அந்த பாலை வாங்கி குடிக்கிற கன்னி பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது கஷ்டம். அப்படியே கல்யாணம் நடந்தாலும் கருத்தரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அடிப்பாவி, இப்படி ஒரு விரதத்தையா அவ இருக்கா?
அதை தாண்டி இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை கன்னி பெண்களோட வாழ்க்கையை தரிசாக்கணும்னு உன் மருமக முடிவு எடுத்திருக்காளோ?
இதா பாரு, யாரு எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன? என் மருமக சீதா வந்து கூப்பிட்டா உன் பொண்ணை அனுப்பிச்சிடாத. அதை விட முக்கியம், என் மருமக சீதா குடுக்கிற பாலை வாங்கி அவளை குடிக்க விட்டுறாத. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
விருந்துக்கு கூப்பிட்டு விஷம் வைக்கிற உன் மருமகளை இனி என் வீட்டு வாசப்படிய கூட மிதிக்க விட மாட்டேன். போயிட்டு வாக்கா, நான் பாத்துக்கிறேன்.
இத பாரு, ஏதோ என் குலம்தான் பட்டு போச்சு, உன் குலமாவது பூத்து குலுங்கட்டுமே, அதனாலதான் சொல்றேன். வரட்டா?
உன் மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். போயிட்டு வாக்கா தைரியமா.
அடியே அடியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் மருமக தனக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நாகபஞ்சமி விரதம் இருக்கிறா. அந்த நாகபஞ்சமி விரதம் முடிஞ்சு 5 கன்னி பொண்ணுங்களுக்கு பால் கொடுக்கணுமா. உன் பொண்ணை தேடி இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா. உன் பொண்ணை மட்டும் அனுப்பிடாத. அப்படி நீ அனுப்பி வச்சா உன் பொண்ணுக்கு புள்ள பிறக்காது, புரிஞ்சுதா?
அட போக்கா, என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம். அதெல்லாம் ஒன்று அனுப்ப மாட்டேன், நீங்க போங்க.
ஜாக்கிரத, புத்திசாலித்தனமா நடந்துக்க. அடியே சீதா, இந்த கோதை நாயகி சிண்டு முடியறதுல சிகரத்தைய தொட்டவடி. என்கிட்டயே உன் வேலைய காட்டுற? போ, நான் போயிட்டு வந்த வீட்டுக்கெல்லாம் போ, அப்புறம் தெரியும் என் சங்கதி.
வாடி வா, உன்னத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். புள்ள வர வேணுமா? புள்ள வரோம்.
அக்கா.
வா சீதா வா. எங்க ரொம்ப நாளா ஆளையே காணோம் உன்னைய. வளகாப்புக்கு கூட சொல்லாம வாரிச பெத்துக்க பிறந்த வீட்டுக்கு போயிட்டியா?
என்னக்கா நீங்க என் நிலைமை தெரிஞ்சு நீங்க கூடவா என்னை கிண்டல் பண்ணணும்? வீட்டில் இருக்கிற ஒரு மாமியார் பண்ற கொடுமையை என்னால் தாங்க முடியல. இதுல ஊருக்குள்ள ஆளாளுக்கு மாமியாரா மாறி என்னை கொடுமை பண்ணா நான் என்ன பண்ணுவேன்?
கைகாரி நல்லா நடிக்கிறா. அட, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு வருத்தப்படுற? சரி, அழுகாம வந்த விஷயத்த சொல்லு.
என் வயிற்றுலயும் ஒரு புழு பூச்சி உண்டாகணும்னு தான் இந்த 3 வெள்ளிக்கிழமையும் நாகப்பஞ்சமி விரதம் இருந்துட்டு இருக்கேன்க்கா. இது 3வது வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து பாலை வச்சு பூஜை பண்ணி அந்த பாலை 5 கன்னி பொண்களுக்கு கொடுத்து அவங்க வாயால என் குளம் தழைக்கணும்னு ஆசீர்வாதம் வாங்கினா.
வாங்கனா அந்த கன்னி பொண்ணுங்களோட குழந்தை பாக்கியமெல்லாம் உனக்கு வந்து சேர்ந்துரும். அந்த பூஜைக்கு ஏன் பொண்ணை நீ கூப்பிட வந்திருக்க, அப்படித்தானே?
ஐயோ அக்கா.
என்னடி லொக்கா, உன் திட்டம்லாம் எனக்கு தெரியும்டி. உன் பம்மாத்து வேலையெல்லாம் என்கிட்ட பலிக்காது. ஒழுங்கா வந்த வழியா திரும்பி போயிடு.
ஐயோ அக்கா, உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. உங்க பொண்ணோட குழந்தை பாக்கியத்தை நான் வாங்கிக்கணுங்கிறதுக்காக வரல. அவ வாயால என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்னு கேட்க தான் வந்தேன்.
சாபம் வாங்கிட்டு வந்த உனக்கு எதுக்கடி ஆசீர்வாதம்? உன் புத்தி தெரிஞ்சுதான் அந்த ஆண்டவனே உன் வயித்த தரிசா படைச்சிருக்கான். திருட்டுல கிட்னி திருட்டு வரைக்கும் எத்தனையோ திருட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா விரதம் இருந்து அடுத்தவளோட கர்ப்பப்பையே திருடுற வினோதமான திருட்ட இப்ப தாண்டி அம்மா நான் கேள்விப்படுறேன்.
ஐயோ அக்கா போதும். நீங்க உங்க பொண்ணை அனுப்பலனாலும் பரவாயில்ல, ஆனா இப்படி வார்த்தையால கொல்லாதீங்க.
போடி, உன் பார்வை பட்டாலே பச்சை மரம் கூட பத்திக்கும். ஒன்ன நான் கொல்றதா? நல்லா இருக்குடி கதை.
அக்கா,
நீ காலு வச்சா விளக்கு வச்ச வீடு கூட விளங்காம போயிடுண்டி. அம்மா தாயா உன்னை கையெடுத்து கும்பிடுற, போ இங்க இருந்து. வந்துட்டா. உன் மூஞ்சில முழிச்சா கூட விளங்காது எதுவும். இவெல்லாம் ஒரு பொம்பளை. உன் வயிற்றுலதான் ஒரு புழு பூச்சி இல்லைன்னாலும் ஏன் பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்க பாக்குறியா? போமா போ.